என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் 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 எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம் அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி புதுச்சேரி தனி இப்படி எல்லாம் இருப்பாங்க ஆனா நமக்கு ஒண்ணுதான் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான் நாம் எல்லாரும் சொந்தம் தான் வேற வேற வீட்டுல வேற வேற ஊர்ல வேற நாட்டுல வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம எல்லாரும் சொந்தங்கள் இல்லைன்னு ஆயிட முடியுமா அது எப்படி முடியும் இப்ப பாத்தீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கும் போது அந்த பாச உணர்வு தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா மட்டும் இல்ல உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் அவங்க நம்மளோட உறவு தான் இருந்துட்டாலே போதும் வேற எதுவுமே தேவையில்லை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க ஆனா அதுக்கு முன்னாடியே நைன்டீன் செவென்ட்டி ஃபோர்லேயே இங்கே அவங்களோட ஆட்சி அமைஞ்சது நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலர்ட் பண்ணதே புதுச்சேரி தான் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் என்ன கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக என்னை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும் இது டெஃபனெட்டாக தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னிகழ்ச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சி சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வர போற எலக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க அத நம்ம மக்கள் பாத்துக்குவாங்க கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்